ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்க நம்புறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஆஹ் என்கிட்ட இருக்கிற கோல்டு ஜுவல்லரி எத்தனை எத்தனை பவுன் என்கிட்ட வந்து நகை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். அதே மாதிரி என்னென்ன ஜுவல்லரி கலெக்ஷன் வந்து கோல்டு ஜுவல்லரி கலெக்ஷன் வந்து நான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இது நான் காட்டிடுறேன். இது எல்லாமே நகை தான், நகை பாக்ஸ் தான் இது எல்லாமே. அது இல்லாம தம்பி எடுக்கிறான்ட்டு எங்க மாமா ரெண்டு பாக்ஸ் வச்சிருக்காங்க. இது வந்து நெக்லஸ் வச்சிருக்கோம். நெக்லஸ் இது வந்து ஒன்றரை பவுனு. இது எங்க வீட்டுல போட்டது, இது கல்யாணத்துக்காக. அதுக்கப்புறம் அந்த பாக்ஸ் கொடுங்க. இதுல வந்து தோடு இருக்கு. என்னோட இது எத்தனை பவுனுமா? நாலு நாலு பவுனு, நாலு கிராமு, அரை பவுனு. இது அரை பவுனு. இது வந்து கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்காக மாத்து தோடுக்காக எடுத்தது. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஜிமிக்கி மாடல் எடுத்திருந்தோம். அது வந்து ஒரு ஒரு வாரம் தான் போட்டிருந்தோம், உடஞ்சி போயிடுச்சுங்கிறதுனால திரும்ப அதை கொடுத்து மாத்தி இது எடுத்தேன். இது கல்யாணத்துக்கு அப்புறம்லாம் நான் இங்க வந்து மாத்தல, கல்யாணத்துக்கு முன்னாடியே தான் மாத்திட்டேன். ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்ப்பாங்க, இவங்க எடுத்து கொடுத்ததா நினைச்சுப்பாங்க, அதுக்காக தான். இது கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து அதை மாத்திட்டு எடுத்தது அரை பவுனு. இது வந்து நேத்து தான் எடுத்து பார்த்தோம், உடஞ்சு போயிருக்கு. அதனால இது பத்தட்டை கொடுத்து பத்த வைக்கணும். ஆஹ் இது அரை பவுனா. வேற என்ன கொடுத்துருக்குறேன் உங்ககிட்ட? இது வந்து ஒன்றரை பவுன் செயின் வந்து இது வந்து தம்பியோடது. ஆஹ் இதுவும் வந்துமே இங்க வந்துலாம் எடுக்கலாம். இது வந்து என்னோட பிரேஸ்லெட்டும் எங்க வீட்டுல தம்பி பிறந்தப்ப அரை பவுன் செயின் போட்டிருந்தாங்களா, அதை எல்லாமே சேர்த்து யூடியூப் காசுல ஒரு எட்டாயிரம் வச்சு ஒன்றரை பவுனு செயின் எடுத்தோம். இது வந்து தம்பியோட இது என்னது, இது பிரேஸ்லெட்டு. இது வந்து எத்தனை கிராமு? அஞ்சு கிராமா? இது அரை பவுனு. இது வந்து எங்க அக்கா ஃபர்ஸ்ட் அக்கா பர்த்டேக்காக தம்பிக்கு போட்டது இது அரை பவுன் செயின். அப்புறம் இதுல என்ன இருக்குன்னா என்னோட மோதிரம் இருக்கு. இது மேரேஜுக்கு முன்னாடி எடுத்த மோதிரம். தம்பி பிறந்ததுக்கு அப்புறம் கை வந்து பத்தலை, விரல் பத்தலை அப்படிங்கறதுனால நான் போடாம வச்சிருக்கேன். ஆஹ் சின்னதா இருக்குன்ட்டு அதை அதுக்கப்புறம் மாத்தணும். ஒரு ரெண்டு ரெண்டு கிராம் வச்சிருக்கேன். அது இல்லாம கையில ஒரு ரெண்டு கிராம் போட்டு போட்டிருக்கேன். வேற அடுத்தது வந்து இது ரெண்டுமே அவங்கள்ட்ட இருக்கட்டும், தம்பி எடுத்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இதுல என்ன இருக்கு? இரு பாப்பு, குடு பாப்புனோ. என்னடா இது பாருங்க, இதுல என்ன இருக்குன்னா இந்த இதுல பாருங்க, இதுக்கு இது வந்து எங்க மாமாவோட தோடு ஒண்ணே ஒண்ணு இருக்கு, வெறும் பாக்ஸ் தான் இது. இவருங்க நாலு ரூபா காயின் இருக்கு. ஒரு தடவை கோயிலுக்கு போயிருந்தோம் கல்யாணம் ஆன புதுசுல. அங்க வந்து ஒரு துணி நாலு ரூபா காயின் இதெல்லாம் வச்சு கொடுத்தாங்களா, அந்த காயின் இது. அது அப்படியே இருக்கட்டும்ட்டு வச்சிருக்கேன். மத்தபடி இதுல ஒண்ணுமே கிடையாது. இதுல என்ன இருந்துச்சு, என்னோட பிரேஸ்லெட் இருந்துச்சு, அதுதான் மாத்திட்டு தான் தம்பிக்கு எடுத்தோமா அந்த பாக்ஸ் இது. இது வந்து என்னோட இன்னொரு செயின் பாக்ஸ் இது. ஆஹ் அது வந்து அடகுல இருக்கு. இது என்ன பாக்ஸ்?
இது எதுக்கு எடுத்தது? உங்களோட செயின் பாக்ஸா? ஆஹ் என் மாமாவுக்கு கல்யாணத்துக்கு போட்ட செயினோட பாக்ஸ் இது. அதுவுமே வந்து அடகுல தான் இருக்கு. அதுக்கப்புறம் இது என்னோட ஒரு மோதிரத்தோட பாக்ஸ், அது அடகுல தான் இருக்கு. வேற என்ன பாக்ஸ் தான் இருக்கு? ஆஹ் முக்கியமா இது வந்து ஆரம் பாக்ஸ். இது வந்து சின்ன ஆரம் பாக்ஸ். பெரிய ஆரம் பாக்ஸ் வந்து அது அடகுல இருக்கு. நாலே நாலரை பவுனு ஆரம். அது வந்து எங்க ஊர்ல அடகு வச்சிருக்கோம். அது பெரிய பாக்ஸ், அதனால எங்க வீட்டுல கிடக்குது. இது வந்து சின்ன பாக்ஸ் ஆரம், இது அடகுல தான் இருக்கு. வேற என்ன பாக்ஸ் தான் இருக்கு? ஆஹ் இந்தல ஒரு பாக்ஸ் இருக்கு பாருங்க. இது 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 என்னோட தோடு பாக்ஸ் தான். ஒன்னேகால் பவுன் தோடு கல்யாணத்துக்கு போட்டது, அது அடகுல தான் இருக்கு. அதோட பாக்ஸ் தான் இது. அப்புறம் வேற என்ன அடகு வச்சிருக்கோம்? ஆமாங்க, என்னோடது ஒரு நாலு மோதிரம் அடகு இருக்கு. அப்புறம் வந்து என்னோட செயின் அடகு இருக்கு. ஆஹ் இன்னொரு பாக்ஸ் ஒன்னு எக்ஸ்ட்ரா உள்ளது என்னன்னா, என்னோட சைடு மாட்டல் வந்து ஒரு ஒன்னேகால் பவுன் இருந்துச்சு, அதுவும் அடகுல தான் இருக்கு. என்னோட செயின் அடகுல இருக்கு. நாலு நாலு மோதிரம் அடகு இருக்கு. அப்புறம் அது இல்லாம வேற என்ன, என் மாமாவுக்கு போட்டது செயின், அவங்களோட மோதிரம், அவங்களோட பிரேஸ்லெட் எல்லாமே அடகுல தான் இருக்கு. இது வந்து கலெக்ஷன் சொல்லிட்டு காட்டுறேன், இருக்கிறது மட்டும் காட்டுறேன். இருக்கிறதும் வந்து ஒரு ஒரு பத்து நாள்ல அடகு வைக்க போறோம். ஞாபகமா இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலயமா வச்சுக்கிறேன். இது எல்லாத்தையுமே நாங்க மீக்கிறதுக்காக தான் வந்து யூடியூப்ல வீடியோ போடுறதே வந்து எதுக்காகனா, மானிட்டேஷன் கிடைச்சி சம்பளம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாமே மீட்கணும். அதுக்காக தான் நாங்க வீடியோ எடுத்துக்கிட்டு போட்டுட்டு இருக்கோம். ஆஹ் மத்தவங்க சொல்ற மாதிரி உங்களை சந்தோஷப்படுத்தணும், அப்புறம் காமெடியா நீங்க சிரிச்சா அதுவே எங்களுக்கு போதும் அப்படின்னா பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். யாரும் வந்து மத்தவங்க சிரிக்கணுங்கிறதுக்காக வந்து வீடியோ எல்லாம் போட மாட்டாங்க, அவங்க சம்பாதிக்கிறதுக்காக தான் போடுவாங்க. அதனால நான் உண்மையை சொல்லிடுறேன். நான் வந்து சம்பாரிச்சு வீடியோல இந்த நகையெல்லாம் மீட்க போறேன். அதுக்காக தாங்க வீடியோ போடுறேன். எல்லாரும் வந்து பார்த்துட்டு ஏமாந்து போயிருப்பீங்க, யாரும் கழுவி ஊத்தாதீங்க. அவ்வளவுதாங்க, முடிச்சுக்குமா வீடியோவை? ஓகே, நான் எல்லாரும் வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னுலாம் சொல்ல மாட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடுங்க, கழுவி ஊத்தாதீங்க. அப்புறம் அவ்வளோதாங்க இந்த வீடியோ. எங்கள் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, thank you, bye. எவ்வளோ?